We all know that Jesus said, I am the light of the world.
நானே உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன் என்று இயேசு சொன்னது நாம் எல்லாரையும் மறந்திருக்கிறோம்.
But what many people don't know is that Jesus said in John chapter nine and verse five that I am the light of the world only as long as I'm living in the world.
அதே சமயத்தில் இயேசு இன்னொரு காரியத்தையும் சொல்லியிருக்கிறார். அதை நீங்கள் அநேகர் அறியாமல் இருக்கலாம். அது என்னவென்றால், யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்றார்.
And he left the earth nearly two thousand years ago.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் அந்த உலகத்தை விட்டு போய்விட்டார்.
So then he stopped being the light of the world at that time, according to this verse.
ஆகவே அவர் அந்த உலகத்தை இந்த வசனத்தின்படி அவர் அந்த இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்கையில் அவர் அதற்கு பிறகு இந்த உலகத்திற்கு ஒளியாக இல்லை.
You know, sometimes Christians believe a lot of wrong things.
சில சமயத்திலே கிறிஸ்தவர்கள் பல தவறான காரியங்களை நம்பிக்கொண்டிருக்கலாம்.
And when I show that in Scripture, people think that we're preaching some strong, strange doctrine.
இவைகளை நான் வேதத்திலிருந்து நான் காண்பிக்கும் பொழுது ஏதோ வித்தியாசமான உபதேசங்களை பிரசங்கிக்கிறார் என்று ஜனங்கள் எண்ணுகிறார்கள்.
Most Christians don't read the Bible carefully.
அநேக கிறிஸ்தவர்கள் வேதத்தை கவனமாய் வாசிப்பதில்லை.
So they've never read a verse like this,
இதுபோல ஒரு வசனத்தை அவர்கள் வாசித்ததே இல்லை.
that Jesus was the light of the world only as long as he was in the world.
இயேசு இந்த உலகத்தில் இருக்கும் பரியந்தம் தான் அவர் இந்த உலகத்திற்கு ஒளியாக இருந்தார்.
But some people will say, no, Jesus is still in the world today.
சிலர் சொல்லலாம், இயேசு இன்னும் இந்த உலகத்திலே தான் இருக்கிறார்.
But see what Jesus said in John seventeen eleven.
ஆனால் யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் இயேசு என்ன சொன்னார் என்று பாருங்கள்.
For everything there is an answer in Scripture.
எல்லா கேள்விகளுக்கும் வேதத்திலே ஒரு பதில் உண்டு.
Jesus said in John seventeen eleven, I am no more in this world.
நான் இனி உலகத்தில் இரேன் என்று இயேசு சொல்லுகிறார். யோவான் பதினேழு பதினொன்று.
I believe his words.
நான் அவருடைய வார்த்தைகளை நம்புகிறேன்.
But he's not in this world, he's at the right hand of the Father.
அவர் இந்த உலகத்திலே இப்பொழுது இல்லை, அவர் பிதாவினுடைய வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார்.
The Holy Spirit is in the world.
பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்தில் இருக்கிறார்.
So when he said in John nine five that I'm the, I'm the light of the world only as long as I'm in the world,
நான் உலகத்தில் இருக்கும் பரியந்தம் தான் நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்று இயேசு இந்த ஒன்பது ஐந்திலே யோவானிலே சொன்ன சொன்ன சொல்லியிருக்கிறார் என்றால்,
when he left the earth at the ascension,
அவர் பரமேறி செல்லுகையில் இந்த பூமியை இந்த உலகத்தை விட்டு போய்விட்டார்.
there was no light.
அதற்கு பிறகு ஒளி இல்லை.
But ten days later, the Holy Spirit fell upon a hundred and twenty people on the day of Pentecost.
ஆனால் பத்து நாட்கள் கழித்து பெந்தெகோஸ்தே நாளிலே நூத்தி இருபது பேர் மேல் பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கினார்.
And there were little tongues of fire on top of each of them.
ஒவ்வொருவருடைய தலையின் மீதும் அக்னி நாவுகள் போல இருந்தது.
And they became the light of the world after that.
அதற்கு பிறகு அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒளியாக மாறினார்கள்.
Because light is something you have to see.
ஒளி என்றால் நாம் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும்.
If you can't see it, then there's no light.
ஒன்றையும் பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் அங்கே வெளிச்சம் இல்லை என்று அர்த்தம்.
No one had seen God at any time.
தேவனை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை.
So even though God is light, nobody could see that light.
தேவன் ஒளியா இருந்தாலும் கூட யாரும் அந்த ஒளியை காண முடியவில்லை.
But then Jesus came, and they could see him.
இயேசு இந்த பூமிக்கு வந்தார். இயேசுவை மக்கள் காண முடிந்தது.
That was light.
அவர் ஒளியாயிருக்கிறார்.
And then he went off.
அதற்கு பிறகு அவர் பரமேறி சென்று விட்டார்.
There was no light because nobody could see him.
அதற்கு பிறகு ஒளி இங்கே இல்லை. ஏனென்றால் யாரும் அவரை பார்க்க முடியவில்லை.
But then the Holy Spirit came on the day of Pentecost,
Pentecost நாளிலே பரிசுத்த ஆவியானவர் வந்தார்.
and then they could see hundred and twenty people.
அவர்கள் நூத்தி இருபது பேரை பார்க்க முடிந்தது.
They were like candles that were lit.
அவர்கள் ஒளியேற்றப்பட்டதான மெழுகுவர்த்திகளைப் போல இருந்தார்கள்.
And the tongues of fire on top of their head were just like the light on top of the candle.
அவர்களுடைய தலைக்கு மீது அக்னி ஜுவாலை போல இருந்தது. அது அந்த மெழுகுவர்த்தியின் மேலே எரியக்கூடியதான அந்த தீபத்தை போல இருந்தது.
And this is not against Scripture,
இது வேதத்திற்கு புறம்பான காரியம் அல்ல.
because Jesus himself said in Matthew five and verse fourteen,
இயேசுவே மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார்.
he told his disciples, you are the light of the world.
அவர் தம்முடைய சீஷர்களுக்கு சொன்னார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள்.
But those hundred and twenty people on the day of Pentecost have died and gone away. They are also not here now.
ஆனால் அந்த பெந்தேகோஸ்தே நாளிலே அந்த கூடியிருந்த நூத்தி இருபது பேரும் அவர்கள் மரித்து இந்த உலகத்தை விட்டு கடந்து விட்டார்கள்.
But when Paul died, but then there was a Timothy.
இப்பொழுது அவர்கள் இல்லை. Pavul மரித்து விட்டார்.
He continued to be the light.
ஆனால் அங்கே ஒரு தீமோத்தேயு இருந்தான். அவன் அந்த வெ-, வெளிச்சமாய் பிரகாசித்துக் கொண்டிருந்தான்.
And many others.
இன்னும் அவனைப் போல அநேகர்.
And like that, in generation after generation after generation, God has always had a light for him.
இதுபோல ஒவ்வொரு தலைமுறையும் கடந்து செல்லும் பொழுது அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறையிலே தேவன் எப்பொழுதுமே தமக்கென்று பிரகாசிக்கிற ஒளிகள், வெளிச்சங்கள் இருக்கும்படியாய் வைத்திருக்கிறார்.
And now we have come to our generation.
இப்பொழுது நாம் நம்முடைய சந்ததியிலே வந்திருக்கிறோம், நம்முடைய தலைமுறையிலே வந்திருக்கிறோம்.
And God has got a light.
தேவன் அவருக்கென்று வெளிச்சத்தை இந்த பூமியில வைத்திருக்கிறார்.
He raises a light up.
அவர் வெளிச்சங்களை, தீபங்களை ஏற்றுகிறார்.
Whenever a Christian church compromises and does not preach the whole truth,
எப்பொழுதெல்லாம் ஒரு கிறிஸ்தவ சபை உலகத்தோடு கூட ஒத்துப்போய் முழு சத்தியத்தையும் பிரசங்கிக்கவில்லையோ,
see, uh, look at this bright light that's shining on my face right now.
இப்பொழுதே என்னுடைய முகத்திலே பிரகாசிக்கிற இந்த பிரகாசமான வெளிச்சத்தை பாருங்கள்.
It's so bright that you can't even look at it for too long.
ஒரு கொஞ்ச நேரம் கூட அந்த விளக்கு, அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியாது. அவ்வளவு பிரகாசமாய் அந்த விளக்கு எரிகிறது.
That's how, that's how the church was on the day of Pentecost.
Pentecost நாளிலே சபையானது இப்படித்தான் பிரகாசமாக இருந்தது.
But now, most churches have become like the zero watt bulb.
ஆனால் இப்பொழுது அநேக சபைகள் ஜீரோ what night லேம்பை போல மாறிவிட்டது.
You see these night lamps, you can hardly see anything.
அந்த இரவு எரியக்கூடியதான அந்த ஒளி விளக்கை பாருங்கள், நைட் லேம்பை பாருங்கள், அதில் ஒன்றுமே பார்க்க முடியாது.
Why? Why is that?
ஏன்?
Because they have not proclaimed the whole counsel of God.
அவர்கள் தேவனுடைய முழு ஆலோசனையும் சபையில பிரசங்கிக்கவில்லை.
They preach a little bit and not everything.
கொஞ்சம் மட்டும் பிரசங்கிக்கிறார்கள், எல்லாவற்றையும் பிரசங்கிப்பதில்லை.
For example, ninety-nine percent of churches in the world today do not preach what Jesus taught about money.
உதாரணமாக பணத்தை குறித்து இயேசு என்ன சொல்லிக் கொடுத்தாரோ அதை தொண்ணூத்தி ஒன்பது சதவீத கிறிஸ்தவ சபைகள் இன்றைக்கு பிரசங்கிப்பதில்லை.
We were just singing a song about being freed from the love of money.
பண ஆசையை நான் வெறுத்தேன் என்று இப்பொழுது நீங்கள் ஒரு பாடல் பாடினீர்கள்.
I asked, who wrote that song? That's amazing.
மிகவும் ஆச்சரியமாக பழைய பாடலாக இருக்கிறதே, ஆச்சரியமான பாடலாக இருக்கிறதே, இப்படிப்பட்ட வரிகளெல்லாம் போட்டு பாடலை இயற்றினவர் யார் என்று நான் கேட்டேன்.
Somebody would write a song like that. So, Brother Vincent said the original song was not like that. Our brothers have changed it now.
உண்மையான பாடலே வரிகள் அப்படி இல்லை, இப்பொழுது நம்முடைய சகோதரர்கள் அந்த இரண்டு மூணு வரிகளை அப்படி மாற்றியிருக்கிறாள் என்று சொன்னார்.
See, it's very difficult. Nobody writes such songs, you see.
யாருமே அப்படிப்பட்ட பண ஆசை வெறுத்தேன் என்றெல்லாம் வரிகளை போட்டு பாடல் கட்டுவதில்லை.
Jesus spoke many things which are not fully preached in the church today.
இன்றைக்கு சபையிலே முழுமையாக பிரசங்கிக்கப்படாத அநேக காரியங்களை இயேசு பிரசங்கித்திருக்கிறார்.
For example, one of the things he, sh- he said we should do every day is take up the cross.
உதாரணமாக ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை அவர் சொன்னார். அதாவது நாம் சிலுவையை எடுக்க வேண்டும்,
Every day, he said you must take up the cross.
அனுதினமும் சிலுவையை சுமக்க வேண்டும் என்று இயேசு பிரசங்கித்தார்.
Many of us think it's very important to take a bath every day.
நம்மில் அநேகர் தினந்தோறும் குளிக்க வேண்டும், அது முக்கியமானது என்று எண்ணுகிறோம்.
That's good.
அது நல்லதுதான்.
And if it's very hot, you can take two baths a day.
மிகவும் சூடாக இருந்தால் நீங்கள் ஒரு நாளைக்கு இரண்டு முறை கூட குளிக்கலாம்.
But I'll tell you something.
ஆனால் ஒன்றை உங்களுக்கு சொல்லுகிறேன்,
If you don't take a bath every day, you don't sin.
நீங்கள் தினந்தோறும் குளிக்காவிட்டால் நீங்கள் பாவம் செய்வதில்லை.
You may smell a little, but you won't sin.
கொஞ்சம் சரீரத்தில் நாற்றம் அடிக்கும், ஆனால் அது பாவம் இல்லை.
So I'm not saying you shouldn't have a bath.
ஆகவே இனிமேல் குளிக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை.
Don't misunderstand me.
நான் தயவு செய்து தவறாய் விளங்கிக் கொண்டு குளிக்காமல் இருந்து விடாதீர்கள்.
What I'm trying to say is that it's more important to take up the cross than to take a bath every day.
நான் சொல்கிறது என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் குளிப்பது என்பதை காட்டிலும் ஒவ்வொரு நாளும் சிலுவை சுமப்பது என்பது அதிக முக்கியமான காரியம்.
Whenever you have a bath,
எப்பொழுதெல்லாம் நீங்கள் குளிக்க செல்கிறீர்களோ, இன்றிலிருந்து
from today, as the water falls on you,
நீங்கள் தண்ணீரை தண்ணீர் உங்கள் சரீரத்தில் படும் பொழுது,
say, yes, Brother Zach told me I must take up my cross also every day.
ஒவ்வொரு நாளும் இந்த தண்ணீரை மேலே படும் பொழுது படுவது போல நான் சிலுவையும் சுமக்க வேண்டும் என்று சகோதரர் ஜாக் சொன்னார்களே என்று நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
No, I, I didn't say it. I only reminded you what Jesus said.
நான் சொல்லவில்லை, இயேசு என்ன சொன்னாரோ அதை உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுகிறேன், அவ்வளவுதான்.
So I'm just telling you, there are so many things like this we never hear about.
இது போல பல காரியங்களை இயேசு சொல்லியிருக்கிற காரியங்களை நாம் சபைகளிலே கேட்பதில்லை.
Many years ago, in Bangalore, there was an interdenominational meeting
அநேக ஆண்டுகளுக்கு முன்பதாக சபை பாடு பாகுபாடற்ற ஒரு கூட்டம் நடந்தது.
on discipleship.
சீஷத்துவம் என்கிற தலைப்பிலே எல்லா சபையினரும் வந்திருந்தார்கள்.
So I just went to listen to what they were all preaching there.
அவர்கள் இந்த சீஷத்துவத்தை குறித்து என்ன பேசுகிறார் என்பதை கேட்பதற்காக நானும் அங்கே போனேன்.
So Uh, they broke up into small groups to discuss what does it mean to take up the cross.
சிலுவை சுமப்பது என்றால் என்ன என்று சிறு சிறு குழுக்களாக பிரித்து அவர்களை கலந்து ஆலோசிக்க சொன்னார்கள்.
And after it was over, the moderator gave the conclusion of all these ten groups.
அது முடிந்த பிறகு இந்த பத்து குழுக்களும் என்னென்ன விவாதித்தார்கள் என்பதை அங்கே நடத்துகிறவர் அதனுடைய அறிக்கையை வாசித்தார்.
And he said the conclusion of the ten groups is, we don't know what it means to take up the cross.
அந்த பத்து குழுக்களும் என்ன தீர்மானித்தார்கள் என்று சொன்னால், சிலுவை சுமப்பது என்றால் என்ன என்று எங்களுக்கு தெரியவில்லை என்பதை கண்டுபிடித்தோம் என்று சொன்னார்கள்.
We, we cannot know that.
அது என்ன என்று நாம் அறிந்து கொள்ள முடியாது என்று சொன்னார்கள்.
This is the condition of Christianity.
இதுதான் இன்றைய கிறிஸ்தவத்தின் நிலைமை.
What type of light is it? It's like a zero watt.
இது எப்படிப்பட்ட விளக்காய் இருக்கிறது? ஜீரோ what பல்பை போல இருக்கிறது.
You see, your sins can be forgiven, you can go to heaven.
உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட முடியும், நீங்கள் பரலோகத்துக்கு போகலாம் என்று இருக்கக்கூடிய ஒரு சிறு வெளிச்சம்தான்.
God wants a bright light to shine for Him.
தேவன் தமக்கென்று பயங்கரமாய் பிரகாசிக்கக்கூடிய ஒரு விளக்கு வேண்டும் என்று விரும்புகிறார்.
See what happened now when that light went off? God always gives us some example whenever we are preaching.
எப்பொழுதெல்லாம் நாம் பிரசங்கிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் தேவன் நமக்கு ஒரு உதாரணத்தை கொடுக்கிறார். இப்பொழுது பாருங்கள், அந்த விளக்கு என்ன ஆகிவிட்டது என்று.
It's gone.
அந்த விளக்கு அணைந்து விட்டது.
That's how it is in Christianity.
இப்படித்தான் கிறிஸ்தவத்திலேயும் இருக்கிறது.
I didn't tell them to turn it off, by the way.
நான் நான் பிரசங்கம் பண்ணும்பொழுது நீங்கள் அதை ஆஃப் பண்ணி விடுங்களா முன்னாடியாக நான் சொல்லவில்லை.
I don't try such tricks. I'm a servant of God,
நான் தேவனுடைய ஊழியக்காரன், இப்படிப்பட்ட நான் மந்திரவாதி அல்ல இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் முயற்சி செய்வதற்கு.
not a magician. But listen to what God is trying to say.
ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார் என்பதை நீங்கள் கவனியுங்கள்.
Christianity has become like that.
கிறிஸ்தவமும் இப்படித்தான் மாறுகிறது.
It's not the way it should be.
அப்படி இருக்கக்கூடாது கிறிஸ்தவம்.
It's coming up a little bit now after we preach.
இப்ப கொஞ்சம் பிரசங்கம் ஆரம்பித்த உடனே கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சம் வர ஆரம்பிக்கிறது.
Well, it should be very bright, you know.
அது இன்னும் பயங்கரமாய் பிரகாசமா இரு பிரகாசமா இருக்க வேண்டும்.
That's God's will.
அதுதான் தேவனுடைய சித்தம்.
So that responsibility lies on you.
ஆகவே இந்த பொறுப்பு உங்கள் மீது இருக்கிறது.
Because you are the new generation. I'm sort of getting older generation.
நான் இப்பொழுது பழைய தலைமுறை ஆகி கொண்டு போகிறேன், நீங்கள் தான் இந்த புதிய தலைமுறை.
But that doesn't mean I won't shine as a light. Even if I live up to ninety, I'm going to be a very bright light for God.
ஆகவே நான் இப்படி சொன்னபடினாலே நான் இனிமேல் இருந்து பிரகாசிக்க மாட்டேன் என்ற அர்த்தம் அல்ல. நான் இன்னும் அதிகமாய் பிரகாசிக்க போகிறேன். நூ தொண்ணூறு வயது வரை வாழ்ந்தாலும் அதுவரை நான் ஒளியாய் பிரகாசிப்பேன்.
But you all have a big responsibility to be the light now.
ஆனால் இப்பொழுது ஒளியாய் இருப்பதற்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் பெரிய பொறுப்பு இருக்கிறது.
Now, what does light do? It drives away the darkness.
வெளிச்சம் என்ன செய்கிறது? ஒளி இருளை துரத்துகிறது.
Light is different from the darkness.
இருள் ஒளி இரண்டும் வித்தியாசமானது.
There is no, the Bible says there's no fellowship between light and darkness.
இருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
It's, if the darkness is black, the light is white.
இருள் கருப்பாக இருக்குமானால் ஒளி வெள்ளையாக பிரகாசமாக இருக்கும்.
It's, the point is, it's different.
குறிப்பு என்னவென்றால் ஒளியும் இருளும் வித்தியாசமானது.
And you young people must be different from the other young people around you.
வாலிபர்களாக நீங்கள் உங்களை சுற்றிலும் இருக்கிற மற்ற வாலிபர்களை காட்டிலும் நீங்கள் வித்தியாசமானவர்களாக இருக்க வேண்டும்.
In college, in school, in your neighborhood.
உங்களுடைய கல்லூரியிலே, உங்களுடைய பள்ளியிலே, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்கள் மத்தியிலே
What does it mean to be a light for Jesus Christ?
அதுதான் இயேசுவுக்கென்று ஒளியாய் இருப்பது என்பதனுடைய பொருள்.